அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்கணும்னா, today serial review for Ilakkiya. Ilakkiya சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகுது தான் நம்மளோட பார்வையில் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளோட அஞ்சலியோட போலியான கர்ப்பத்தை கலைக்கிறதுக்காக கௌதமும் இலக்கியாவும் மாறு வேஷத்தில் போயிட்டு மாலினி டாக்டர்கிட்ட ஒரு போலியான ரிப்போர்ட்டையும் போலியான வீடியோவையும் உண்மையான ஒரு வீடியோவையும் கொண்டு வந்து ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் நம்மளோட அஞ்சலிக்கு ஏதோ ஒரு விதத்தில் தெரிஞ்சு போச்சுங்க. எனவே அதுக்கப்புறம் நம்மளோட இலக்கியா கிட்ட சண்டை போட்டு தலையில் செவுத்துல முட்டிக்கிட்டு திரும்ப மாலினி டாக்டரை பார்க்க போயிட்டு இலக்கியா தான் வந்திருக்கான்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிட்டு வந்துட்டாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் அப்படி இருந்தாலையுமே இப்போ வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக சீரியலை கொண்டு போயிட்டுருக்குறாங்க. நம்மளோட அஞ்சலி வந்து போலியான கர்ப்பத்தை இலக்கியாவை வச்சு கலைக்கிறதுக்காக முயற்சி பண்ணான். ஆனால் அதெல்லாம் வந்து அஞ்சலிக்கே ட்விஸ்ட்டாக போயிடுச்சு. இதெல்லாம் கனவா நனவான்னு தெரியலைங்க. மாடிப்படியிலேருந்து இலக்கியா அடித்து தள்ளி விடுற மாதிரியும் அதை கொண்டு போய் மாலினி டாக்டர்கிட்ட கொண்டு போய் அஞ்சலியை அட்மிட் பண்ணி கர்ப்பம் கலைஞ்சிருச்சுன்னு பொய் சொல்கிற மாதிரியும் சீரியலை கொண்டு போயிட்டுருக்குறாங்க. அது அப்படி இருந்தாலுமே நம்மளோட இலக்கியா ஏதோ ஒரு வீடியோவை காட்டி மாலினி டாக்டர்கிட்ட இருந்து கார்த்திக்கு உண்மையை தெரிய வைக்கிற மாதிரி ஒரு சீனை கிரியேட் பண்ணியிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து அஞ்சலிக்கு வந்த கனவுன்னு தெரியலைங்க, யாருக்கு வந்த கனவுன்னு தெரியலைங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட அஞ்சலியோட போலியான கர்ப்பம் வெளியே வந்தால் யாருக்கெல்லாம் நல்லாயிருக்கும்னு சொல்கிறீங்களோ அவங்களாம் லைக் பண்ணுங்கள்.